இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹ ராமோ நாம ஜனைஸ்ருதஹ நியதாத்மா மகாவீரியஹ த்யுதிமான் திருதிமான் வசீ. இக்ஷ்வாகு வம்சத்துல பிறந்தவர் அவர். உலகம் முழுக்க ராமர் ராமர் ராமர்னு அவரை பத்தி தானே பேசின்னு இருக்கு. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணுமே. நியமம் உடையவர், மகாவீரன், பெரிய தேஜஸ் உடையவர், அசாத்தியமான தைரியசாலி, ஸ்திர புத்தி உடையவர், இந்திரியங்களை வென்றவர். புத்திமான் நீதிமான் வாக்மி ஸ்ரீமான் சத்ரு நிபர்ஹணஹ விபுலாம்சோ மகாபாஹு கம்புக்ரீவோ மகாஹனு. அபாரமான மேதாவிலாசம் உடையவர், புத்திமான் நீதி உடையவர், பேச்சாற்றலில் சிறந்தவர், வாக்மி ஸ்ரீமானு ரொம்ப ஸ்ரீமானா இருப்பாராம். அதாவது ஸ்ரீஹீன மங்களம்னு அர்த்தம். அவரை பார்த்தாலே லக்ஷ்மீகரமா இருக்குமா. ஸ்ரீமானு சத்ரு நிபர்கணா, தீய சக்திகளை வெல்லக்கூடியவர், விசாலமான தோள்பட்டை உடையவர். விபுலாம்சோ மகாபாகு, உருண்டு திரண்ட புஜதண்டங்களை உடையவர். கம்புக்ரீவஹா மகாஹனுகு, சங்கு போன்ற கழுத்து உடையவர், அதுல 3 ரேகைகள் உடையவர். புஷ்டியான கன்னங்கள் உடையவர், அதுல குண்டலங்கள் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுவான். மகோரஸ்கஹா மகேஷ்வாசஹா கூடஜத்ருஹு அரிந்தமஹா ஆஜானுபாஹு சுசிராஹா சுலலாட்டஹா சுவிக்ரமஹா. விசாலமான வட்சஸ்தலம் உடையவர் மகோரஸ்கஹா, அஸ்திரசஸ்திரங்கள்லாம் திறன்பட தெரிஞ்சவர். மகேஷ்வாசஹா, அவருடைய தோள்பட்டையில இருக்கக்கூடிய எலும்பு உள்ள மறைஞ்சிருக்குமா. கூடஜத்ருஹு ஆஜானுபாகுவா இருப்பார். ஒரு அழகான சத்திரம் போன்ற தலை உடையவரா இருப்பார். சுசிராஹாகா விசாலமான நெற்றி உடையவரா இருப்பார். சுலலாட்டஹாகா நல்ல கதி உடையவர், கஜகதி சிம்மகதி உடையவர். சுவிக்ரமஹாகா சமஹா சமவிபக்தாங்கஹா ஸ்னிக்தவர்ணஹா பிரதாபவான் பீனவக்ஷா விஷாலாட்சஹா லக்ஷ்மீவான் சுபலக்ஷணஹா. சமவிபக்தாங்கஹா, அவருடைய திருமேனியில உள்ள அங்கங்கள்லாம் வெல் ப்ரொபோர்ஷனேட்டா இருக்குமா. அதாவது எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குமா. ஏதோ ஒரு இடம் தொலக்கு புழக்கும் தொங்கிறது, இந்த இடத்துல தேவையில்லாத ஊழச்சதை சேர்ந்துருக்கு, இந்த இடம் ரொம்பவே ஒண்ணுமே இல்லாம இருக்கு என்றெல்லாம் இல்லாம பக்காவா இருக்குமா. எந்தெந்த இடத்துல என்னென்ன சைஸுக்கு இருக்கணுமோ சம விபக்தாங்கஹா செமெட்ரிக்கா இருக்குமா. சம விபக்தாங்கஹா அது எப்படி அப்படி இருக்கு, அது ஒரு கோஇன்சிடென்ஸ் இல்லை. அது எப்படி அப்படி இருக்கு என்று கேட்டால் சமஹா. ஏன்னா அவரோட லைஃப் ஸ்டைலே செமெட்ரிக்கா இருக்கும். யாரோட லைஃப் ஸ்டைல் வந்து பேலன்ஸ்டா இருக்கோ அவளுடைய சரீரமும் பேலன்ஸ்டா தான் இருக்கும். அதனால வெறும்ன சமவிபக்தாங்ககான்னு சொல்லாம சமஹா, அவர் சொரூபத்தை சொன்னார் சமஹான்னு. அப்புறம் அவர் திருமேனியை சொல்றார் சமவிபக்தாங்ககா. அவருடைய ரூபம் அவருடைய சொரூபத்தை ரிஃப்ளெக்ட் பண்றது. சமஹா சமவிபக்தாங்கஹா ஸ்னிக்த வர்ணஹா. ஸ்னிக்த வர்ணமா இருக்கார். அழகான சொல்லுது, ஆகர்ஷிக்கக்கூடிய வர்ணம்னு அர்த்தம். அல்லது அவருடைய வர்ணம் ஸ்னிக்த அப்படின்னா திரவிக்கிறது. அவர் கரிய வண்ணம் தான் ராமர். வர்ணம் சியாமம் சமாஸ்ரிதா. கரிய வண்ணமான அவரோட திருமேனி கொஞ்சம் ஆயிலிஷா இருக்குமா, அதுதான் ஸ்னிக்த வர்ணஹா. பிரதாபவானு புஷ்டியான வட்சஸ்தலம் உடையவர். பீன வட்சாகா தீர்க்கமான கண்கள் உடையவர், காது வரை நீண்ட கண்கள் உடையவர். விசாலாட்சஹா காகா. இதெல்லாம் சுப லட்சணங்கள். ராமருடைய திருமேனி அழகை இவ்வாறு சொல்லின்னு வந்தார். சுபலட்சணஹா. தர்மஜ்ஞா சத்யசந்தச்சேகே பிரஜானாம் ச ஹிதே ரதஹ யசஸ்வி ஞான சம்பன்னஹ சுச்சிஹி வஷ்யஹ சமாதிமான். தர்மஜர், சத்யசந்தர், எல்லா ஜனங்களுக்கும் ஹிதத்திலேயே எப்பொழுதும் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர், நல்ல புகழ் உடையவர், பெரியோர்களால போற்றப்படுகிறவர். யசஸ்வி ஞான சம்பன்னஹா, நல்ல ஞானம் உடையவர். ஞானம் உடையவர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூணே மூணு வாக்கியங்களை இங்க சூத்திரம் மாதிரி போடுறார். சுச்சிஹி வஷ்யஹா சமாதிமான. சுச்சிஹினா சுத்தமா இருக்கிறவர். சுத்தம்ங்கிறது சரீர சுத்தி. சரீர சுத்தி இதுல யம நியமங்கள் அடக்கம். சுச்சிஹி ஆசனம் பிராணாயாமம் கூட அடக்கம்னு வச்சுக்கோங்களேன். வஷ்யஹா புலன்களை ஜெயிக்கிறது, இதுல பிரத்யாகாரம் அடக்கம், தாரணா தியானம் அடக்கம், அஷ்டாங்கம். சமாதிமானு என்கிறதுல சமாதி அடக்கம். அங்க எட்டா பதஞ்சலி சொன்னதை இங்க மூணா சொல்றார். சுச்சிர் வஷ்யஹா சமாதிமானு என்று சொல்லுகிறார். அதாவது சுச்சிஹி யமநியமங்கள், இது அதாவது அது மூலமாக தன்னுடைய சுத்தி, அந்த சுத்தியை வச்சுட்டு இருக்கிறவர் சுச்சிஹி. இந்திரியங்களை வசப்படுத்தினவர், அதுதான் பிரத்யாகாரம் தாரணா தியானம். சமாதிமானுங்கிறது அவருடைய சமாதி. இதெல்லாம் அவரிடத்துல சாதனையா இல்லாம இயல்பாகவே இருக்கக்கூடியது. இதுதான் சுச்சிர்வஷ்ய சமாதிமானு பிரஜாபதி சமஸ்ரீமான் தாத்தாரிபு நிஷூதனஹா.
பிரஜாபதிக்கு ஈடா இருப்பார். பிரஜாபதினா யாரு? பிரம்மா. பிரம்மான்னா யாரு? மகத்தத்துவத்தோட அதிதேவதை. மகத்தத்துவம்னா என்ன? சொச்சத்துவம் அவிகாரித்துவம் சாந்தத்துவம் இது சேதசா. சொச்சத்துவம்னா தெளிவு, அவிகாரித்துவம்னா விகாரம் இல்லாத தன்மை, சாந்தத்துவம்னா சாந்தி. இந்த சித்தத்தினுடைய இந்த மூணு ஃபீச்சர்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் மகத்தத்துவம்னு பேர். அதனுடைய அதிதேவதை தான் பிரம்மா. பிரம்மாவுக்கு ஈடா ராமர் இருக்காருன்னு என்ன அர்த்தம்னா, தெளிவா இருக்கக்கூடியவர் சொச்சத்துவம், விகாரம் இல்லாத இருக்கிறவர் அவிகாரித்துவம், சாந்தத்துவம் பிரசாந்தமா இருக்கக்கூடியவர். பிரஜாபதி சமஹா ஸ்ரீமானு தாத்தா ஜகத்தினுடைய தாரகர். ரிபு நிஷூதனஹா ரட்சிதா ஜீவலோகஸ்ய தர்மஸ்ய பரிரட்சிதா ரட்சிதா ஸ்வஸ்ய தர்மஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரட்சிதாகா. உலகத்தை முழுக்க காப்பாத்துறவர். சில பேர் உலகம் முழுக்க காப்பாத்துறேன்னு போயிட்டு தன்னோட குடும்பத்தை விட்டுடுவார். ஆனா இவர் குடும்பத்தையும் காப்பாத்துறவர். சில பேர் உலகம் முழுக்க காப்பாத்துறேன்னு குடும்பத்தை விடுவா இல்லையா? பல பேர் உலகம் முழுக்க குடும்பத்தை காப்பாத்துறேன்னு சொல்லி உலகத்தை விட்டுடுவா. அப்படி இல்லாம இவர் குடும்பத்தையும் காப்பாத்துறவர், உலகத்தையும் காப்பாத்துறவர், தர்மத்தையும் காப்பாத்துறவர், ஸ்வதர்மத்தையும் காப்பாத்துறவர். தர்மத்தை காப்பாத்துறவர்னா லோகஹிதம் பண்றவர்னு அர்த்தம். சுதர்மத்தை காப்பாத்துறவர்னா ஸ்வகர்மானுஷ்டானங்களை விடாத பண்றவர்னு அர்த்தம். அதுதான் இங்க அழகா சொல்றார். ஸ்வஜனஸ்ய ச ரட்சிதாங்கிறதுக்கு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா இன்னொரு ஒரு அழகான அர்த்தம் சொல்லுவார். என்ன அர்த்தம் என்றால், பொதுவாக லோகம்னு ஒன்று இருக்கு பிரபுவுக்கு, தன்னுடைய பக்தாள்னு ஒன்று இருக்கு, ரெண்டுத்தையும் காப்பாத்துறவர். லோகத்துக்குள்ள தன்னோட பக்தாள் அடக்கம் இல்லையா, அது தனியா சொல்லுவானே என்று கேட்டால் தனியா சொல்ல வேண்டி இருக்கு. ஏன்னா லோகத்தை அவர் காப்பாத்துற முறை எப்படி இருக்குன்னா, சர்வேஸ்வரன் இல்லையா, அதனால சூரிய வெளிச்சத்தை கொடுத்து, சந்திர வெளிச்சம் ராத்திரியாச்சுன்னா சந்திர வெளிச்சத்தை கொடுத்து, நல்லா வீசக்கூடிய காத்தை கொடுத்து, இது மாதிரிலாம் உலகத்தை காப்பாத்துறார். இது எல்லாருக்கும் போதும், பக்தனுக்கோ அபக்தனுக்கோ எல்லாருக்கும் போதும். இதை கொடுத்து உலகத்தை காப்பாத்துறார். பக்தாளெல்லாம் எப்படி காப்பாத்துறார் என்று கேட்டால், சத்சங்கத்தை கொடுத்து, ராமாயணத்தை கொடுத்து, குருநாதனை கொடுத்து, ராம கதையை கொடுத்து காப்பாத்துறார். தன்னுடைய திருவடி சாயையை கொடுத்து, திருவடி நிழலை கொடுத்து காப்பாத்துறார். அதனால ரட்சிதா ஜீவலோகஸ்ய ஸ்வஜனஸ்ய ச ரட்சிதா என்று சொல்ல வேண்டியிருக்கு. வேத வேதாங்க தத்துவஜா தனுர்வேதே ச நிஷ்டிதா சர்வசாஸ்திரார்த்த தத்துவஜா ஸ்மிருதிமான் பிரதிபானவான். வேதங்கள் தெரிஞ்சவர், வேத வேதம் மட்டும்தான் தெரிஞ்சவரா என்றால் வேதங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு வேத அங்கங்கள் வேணும். சிக்ஷை, கல்பம், நிருக்தம், வியாக்கரணம், சந்தசு, ஜோதிஷம் என்று 6 அங்கம் வேதத்துக்கு. அந்த அங்கங்களோட திருஷ்டியில தான் வேதத்தை பார்க்க முடியும், பார்க்கணும். அதனால வேத வேதாங்க தத்துவஜாகா. அப்புறம் என்னென்ன, தனுர்வேதேச்ச, தனுர்வேதத்துல மிகவும் சிறந்தவர், அதுல நிஷ்டை உடையவர், தனுர்வேதேச்ச நிஷ்டிதா என்று இந்த சாஸ்திரங்களுடைய லிஸ்ட் போட்ட வால்மீகி இதோட சாஸ்திரம் முடிஞ்சு விடலையே, இந்த லிஸ்ட்ல சாஸ்திரம் முடிஞ்சு போயிடுத்தானே இல்லையே. அதனால இந்த ராமருக்கு தெரிஞ்ச சாஸ்திரங்கள்ல எதுவும் விட்டு போகக்கூடாதுங்கிறதுனால அப்புறம் சொல்றார் சர்வசாஸ்திர அர்த்த தத்துவஜா, சர்வசாஸ்திரங்களும் தெரிஞ்சவர். சர்வசாஸ்திரங்களும் தெரிஞ்சவர்னு வெறும்னா மனப்பாடம் பண்ணவரா? சாஸ்திரங்கள்லாம் பொட்ட உரு அப்படின்னு ஒண்ணு உண்டு, அது மாதிரி மனப்பாடம் பண்ணவரா என்று கேட்டா மனப்பாடம் பண்ணவரா மட்டும் இல்லைங்க, பின்ன என்னென்ன அர்த்த சர்வ சாஸ்திர அர்த்த, அந்த சாஸ்திரங்களுடைய அர்த்தம் தெரிஞ்சவர். அர்த்தம் கூட தெரிஞ்சுடலாம், பாவம் புரியாது. அர்த்தம்ங்கிறது தெரியணும், பாவங்கிறது புரியணும். பாவம் புரியணும், அது ரொம்ப முக்கியம். சாஸ்திரம்னா அப்புறம் சாஸ்திரத்தினுடைய அர்த்தம், அப்புறம் தாத்பரியம்னு ஒன்று இருக்கு, அதுதான் துவனி அப்படிம்பா, ஆங்கிலத்துல டோன் அப்படிம்பா. எல்லாம் நம்மகிட்ட கத்துன்றது தான். இப்போதான் ஒரு 100 வருஷமா டோன்னு சொல்லி, அதுக்கு முன்னாடி கிடையாது. TS எலியட்னு ஒருத்தர் இந்தியாவில் இந்த துவனி அப்படிங்கிறது இவ வச்சுட்டு இருக்கா சம்ஸ்கிருத சாகித்யத்தில் அப்படிங்கிறத பார்த்து இது இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லையும் வேணும்னு அதை எடுத்துன்னு போனார். அவர் தான் டோன் அப்படின்னு ஒன்று பேச ஆரம்பிச்சார். தேவையில்லாத விஷயம், விஷயத்துக்கு வரேன். என்னென்ன துவனி, பாவம், பாவார்த்தம், அது முக்கியம். எந்த ஒரு சாஸ்திரத்துக்கும் பாவம் தெரியல அப்படின்னா அந்த சாஸ்திரம் படிச்சு பிரயோஜனம் இல்லை, அதோட அர்த்தம் தெரிஞ்சுட்டும் பிரயோஜனம் இல்லை. சர்வே சாஸ்திர அர்த்த தத்துவஜா, சாஸ்திரம் அர்த்தம் தத்துவம்னு 3 சொல்றாரு இங்க. இது மூணும் பதஞ்சலி கூட சொல்றார் இல்லையா, சப்தம் அர்த்தம் ஞானம் அப்படின்னு 3 சொல்றார். இங்க சாஸ்திரம் அர்த்தம் தத்துவம் என்று வால்மீகி இதை சொல்றார். இது மூணும் தெரிஞ்சவர் ராமச்சந்திர பிரபு. சர்வ சாஸ்திரார்த்த தத்துவஜா, ஆழ்ந்த சிந்தனையாளர். ஸ்மிருதிமானு, சிந்தனையாளர் அப்படின்னா பொதுவாகவே வெறும் திங்கிங் மட்டும் இருந்தா போராது, நிறைய திங்கர்ஸ் இருப்பா உலகத்துல. திங்கிங் அப்படிங்கிறது வெறும் லெஃப்ட் பிரெயினோட ஃபங்க்ஷன், லாஜிக்கல் பிரெயினோட ஃபங்க்ஷன். அதுக்கு மேல சில விஷயங்கள்லாம் இருக்கு. என்னென்ன பிரதிபானவானு ஸ்பூர்த்தின்னு பேர். எண்ணங்கள்லாம் ஓஞ்ச இடத்துல தரிசனம் கிடைக்கிறது பார்த்தா, இன்சைட், ஸ்பூர்த்தி. அந்த ஸ்பூர்த்தி அதுதான் வந்து விற்த்திகள் ஓஞ்ச இடத்துல உள்ள கிரியேட்டிவிட்டிக்கான இடம் அது.
இந்த கிரியேட்டிவிட்டிக்கான இடம் அதுதான் பிரதிபானவானு. சிந்தனைகள் நிறைய உடைய, ஆழ்ந்த சிந்தனைகள் உடைய திங்கர்ஸ் நிறைய பேர் கிடைச்சிடுவா உலகத்துல. பிரதிப உடையவன், ஸ்பூர்த்தி உடையவன் கிடைக்கிறது கஷ்டம், கிடைக்கிறது கஷ்டம். முதல்ல வர்றது ஸ்பூர்த்தி தான். விற்த்திகள் எல்லாம் ஓஞ்சு உள்ளது உள்ளபடி பிரகிருதியை சாட்சாத்கரிக்கும் பொழுது முதல்ல வர்றது ஸ்பூர்த்தி தான், இன்சைட் தான், அந்த பிரதிபை தான், இன்ட்யூஷன் தான். அந்த ஸ்பூர்த்தியை லோகத்துக்கு கன்வே பண்ணணும் என்னும் பொழுது அங்கே அந்த டாக்குமெண்டேஷன், திங்கிங் ப்ராசஸ்ஸு இதெல்லாம் உபயோகப்படுறது பொதுவாக. அங்கே எப்படி திங்க் பண்ணலாம், அதை எப்படி லாங்குவேஜில் போடலாம், அதெல்லாம் உபயோகம். அதை போட்டுடுவார். முதல்ல அந்த இன்சைட் உடையவர் போட்டுருவார். அவர் போட்ட லாங்குவேஜ் போறல, உலகத்துக்கு ஏற்ற மாதிரி போடணும்னா இன்னும் அதுக்கு இன்னும் எக்ஸ்பிளனேஷன், இன்னும் எக்ஸ்பிளனேஷன் போயிட்டே இருக்கும். அது சம்டைம்ஸ் அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து வேற மாதிரி மிஸ்லீடு கூட ஆகிடும். உண்மையான ஒரிஜினல் ஸ்பூர்த்திலேன்னு ரொம்ப தூரத்துக்கு போயிடும். அதனால இங்க ஸ்மிருதிவானுன்னு சொன்னது மட்டும் போறல வால்மீகிக்கு, அதுக்கு மேல வார்த்தையை போட்டார் பிரதிபானவானு. முதல்ல பிரதிபா, அந்த பிரதிபையை லோகத்துக்கு இறக்கிறதுக்கான ஸ்மிருதி, இது ரெண்டுத்தையும் உடையவர் ராமர். ஸ்மிருதிவானு பிரதிபானவானு என்னதான் இருக்கட்டும், ரொம்ப அழகான குணம் ஒன்று சொல்றார். சர்வலோக பிரியஹா, எல்லாருக்கும் சம்மதமானவர், எல்லாருக்கும் பிரியமானவர். என்ன சாதுஹூ, சாதுவா இருக்கிறவர், லோகக்ஷேமத்தை நினைக்கிறவர் சாதுஹு. சாதுஹு அப்படின்னா கையாலாகாதவன் அர்த்தம் இல்ல, அதீனாத்மாகா விசக்ஷணஹா, தைன்ய நிலையில இல்லாதவர், தைன்ய நிலையே கிடையாது அவருக்கு. அதீனாத்மா விசக்ஷணஹா சர்வதா அபிகதா சத்பிஹி சமுத்திர இவ சிந்துபிஹி. எப்போதும் எப்படி சமுத்திரத்தை நோக்கி நதிகள்லாம் வந்துட்டே இருக்கோ அது மாதிரி இவரை நோக்கி சாதுக்கள் வந்துட்டே இருப்பாளாம். சமுத்திர இவ சிந்துபிஹி ஆர்யஹா சர்வசமச்சைவேக சதைக பிரியதர்சனஹா சச்ச சர்வகுணோபேதஹா கௌசல்யானந்தவர்தனஹா. ஆர்யஹா ஆரியசீலன், ஆரியசீலன் வைதிக கர்மானுஷ்டானங்கள் உடையவர்னு அர்த்தம். சர்வசமஹா எல்லாருக்கும் சமமா இருக்கக்கூடியவர், எல்லாருக்கும் சமமா இருக்கக்கூடியவர், எல்லாருக்கும் சமமா இருந்தாலும் வைதிக கர்மானுஷ்டானம் உடையவர், வைதிக கர்மானுஷ்டானம் இருந்தாலும் எல்லாருக்கும் சமமா இருக்கக்கூடியவர். ஒன்றுக்காக ஒன்றத்தை காம்ப்ரமைஸ் பண்றவர் கிடையாது. ஆனா ரெண்டுமே அவர்கிட்ட இருக்கும். ஆர்யஹா சர்வ சமச்சைவ சதா ஏக பிரிய தரிசனஹா. எப்பொழுது அவரை பார்த்தாலும் பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கும். அவரை பார்த்தாலே பிரியமா இருக்கும். அவரை பத்தி எதுவுமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அவரை பார்த்தாலே பிரியமா இருக்கும். பிரிய தரிசனஹா. அது மட்டும் இல்லை, அவரை பார்த்துட்டா அவர்கிட்ட ஏற்படுற பிரேம இருக்கு பார்த்தேளா, அது அலுப்பு தட்டாது. அதனாலதான் சதா ஏக பிரிய தரிசனஹா, சதா ஏக பிரிய தரிசனஹா. போருமே, இவரை பார்த்தது போருமேன்னு தோணாது, இவர் கதையை கேட்டது போருமேன்னு தோணாது, இவர் நாமாவை சொல்றது போருமேன்னு தோணாது. அதுதான் சதைக பிரிய தரிசனஹா.
அவரை பார்த்துட்டு அவர் மேல நிஷ்டை ஏற்பட்டு விடும். பிரேம மட்டும் இல்ல, நிஷ்டையே ஏற்பட்டுடும். இவர் தான் நமக்கு கதின்னு தோணிவிடும். அதனாலதான் ஏகங்கிற பதம். சதைக பிரியதரிசனஹா சச்ச சர்வகுணோபேதா கௌசல்யானந்தவர்தனஹா. இந்த குணங்களெல்லாம் கேட்க கேட்க நம்மளுக்கே ஆனந்தமா இருக்கே, பெத்தவளுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அதனால கௌசல்யானந்தவர்தனா. சமுத்திர இவ காம்பீரியே தைரியேண ஹிமவானிவேகே விஷ்ணுனா சதிருசோ வீரியே சோமவத் பிரியதரிசனஹா காலாக்னி சதிருசா குரோதே க்ஷமயா பிருத்திவி சமஹா தனதேன சமஸ்தியாகே சத்யே தர்ம இவா பரஹா. சமுத்திரம் போல கம்பீரமா இருப்பாராம். சமுத்திரம் காம்பீரியத்துக்கு சரியான உதாகரணம். சமுத்திரத்துக்குள்ள எவ்வளவு ரத்தனங்கள் இருக்கு, முத்துக்கள் இருக்கு, இதெல்லாம் வெளியில பார்த்தா தெரியாது, வெளியிலேருந்து பார்த்தா. அது மாதிரி ராமச்சந்திர பிரபுவினிடத்துல எத்தனை குணரத்தனங்கள் இருக்கு அப்படிங்கிறது ஆழ்ந்து இருக்கும். வெளியில பார்த்தா சமுத்திரம் மாதிரி கம்போஸ்டா இருப்பார். அதுதான் காம்பீரியம். சமுத்திர இவ காம்பீரியே. ஹிமாலயம் போல உறுதியா இருப்பார். தைரியம்ங்கிறதுக்கு ஸ்தைரியம்னு அர்த்தம். எவ்வளவு புயலா அடிச்சாலும் ஆனால் ஹிமாலயம் அசையாம நிற்கிறது பார்த்தேளா, அது மாதிரி இருப்பார். தைரியேன ஹிமவானி வேகேகே. பராக்கிரமத்துல மகாவிஷ்ணுவை போல இருப்பார். மகாவிஷ்ணு தானே இவர், மகாவிஷ்ணுவை போலன்னு ஒன்று தனியா சொல்லுவானே என்ன, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் காட்டணுங்கிறதுக்காக. என்ன மகாவிஷ்ணு சர்வேஸ்வரனா இருந்து கொண்டு பகவானா இருந்து கொண்டு எப்பேற்பட்ட பராக்கிரமத்தை நடத்தி காட்டுவாரோ அதை நரனா இருந்துட்டே நடத்துறவர் இவர். அதுக்காக இங்க விஷ்ணுனா சதுருசோ வீரியே சோமவத் பிரியதர், எல்லா ஹியூமன் லிமிடேஷன்ஸையும் வச்சுண்டே ராவணவத பரியந்தமான காரியத்தை பண்ணக்கூடியவர். அப்பேற்பட்ட பிரபாவம் உடையவருங்கிறதுனால விஷ்ணுனா சதிருசகா அப்படிங்கிற பதத்தை போட்டார். சோமவத்து பிரியதரிசனஹா, சந்திரனை போல பிரியதரிசனா இருக்கார். சந்திரனை யாருக்கு பிடிக்காது? எனக்கு என்னமோ தோன்றது, செயற்கையா இருக்கிற விஷயங்கள்ல தான் சில பேருக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது இருக்க முடியும். பஜ்ஜி பிடிக்குமான்னு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது இல்லையா? அங்க ஒரு பொம்மை இருக்கே, அந்த பொம்மை பிடிக்குமா அப்படின்னு சில பேருக்கு பிடிக்கும் அந்த பொம்மை, சில பேருக்கு பிடிக்காத போலாம். இப்போ பேர் என்ன டெடி பேரை, சில பேருக்கு பிடிக்காத போலாம். சந்திரனை பிடிக்காதுன்னு யாராவது இருப்பாளா? இருக்கலாம். திருடனா இருந்தா பிடிக்காது. ஏன்னா வெளிச்சத்தை காட்டி, பௌர்ணமி அன்னைக்கு திருடுறதுக்காக கிளம்புறான், வெளிச்சத்தை காட்டி விடுறது சந்திரன். அதனாலேயே பிடிக்க, என்னடா அது இந்த பௌர்ணமி சந்திரன் வந்து நம்மளை காட்டி கொடுத்துட்டான் என்று நினைப்பான். மற்றவா யாருக்கும் பிடிக்கக்கூடியது சந்திரன். அது மாதிரிதான் ராமச்சந்திரன். ராமச்சந்திரனை எல்லாருக்கும் பிடிக்கும். சோமவத்து பிரிய தரிசனஹா.
சாதாரண சந்திரனுக்கு கூட கலங்கம் ஏற்படும். சாதாரண சந்திரனுக்கு கலங்கம் உண்டு, தேய்பிறை உண்டு. ராமருக்கு தேய்பிரியும் கிடையாது, கலங்கமும் கிடையாது. எப்பொழுதுமே பூர்ணச்சந்திரனா ராமர். சோமவது பிரியதரிசனஹா, காலாக்னிக்கு ஈடான குரோதம் உடையவர். குரோதம்னு ஒண்ணு ராமருக்கு வந்ததுன்னு வரவே வராது. வந்ததுன்னா எப்படி இருக்கும்னா காலாக்னிக்கு ஈடாக வரும். க்ஷமயா பிருத்திவி சமஹா, பொறுமையினால பூமிக்கு ஈடானவர். பூமியே தான் காலாக்னி. கவனிச்சு பாருங்க, சயின்டிஃபிக்கா பேசுறேன். பூமி கம்போஸ்டா இருக்கு, பூமி இப்படி இருக்கு. இப்படி இருக்கே தவிர அதுக்குள்ள எவ்வளவு பெரிய அக்னி இருக்கு தெரியுமா? லாவா அப்படிம்பா. அந்த லாவாக்கு தான் காலாக்னின்னு பேர். பூமிக்குள்ள அது இருக்கு. அக்னி கர்ப்பேயம் பிருத்திவி, வேதமே சொல்றது. அக்னியை கர்ப்பத்துல கொண்டு இருக்கு எது? பூமி. பூமி அக்னியை கர்ப்பத்தில் கொண்டு இருக்கு. பூமி தான் அக்னியினுடைய தாய் வேதத்துல. சில சமயம் என்ன பண்ணும் அப்படின்னா, சில இடத்துல அந்த பூமி அந்த அக்னியை வெளிப்படுத்தும். அதுக்கு தான் வல்கணம்னு பேர். ஜெகத் சம்ஹார சமயத்துல என்ன ஆகும்னா, அந்த பூமியே வெடிச்சு மொத்தத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அக்னி மேல கிளம்பிடும். அதுக்கு காலாக்னின்னு பேர். காலாக்னின்னு பேர். பூமியை போல பொறுமையாவும் இருக்க தெரியும், வெடிச்சு மேல கலப்பணும்னா கலப்பவும் தெரியும். இது ரெண்டும் உடையவர் ராமர் என்கிறத காட்டுறதுக்காக காலாக்னி சதுரசக்ரோதே க்ஷமயா பிருத்திவி சமஹாகாகா.